கனடாவில் இப்போ உள்ள நிலவரம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நான் ஒயிட் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே அவ்வளோ ஹேட் வந்து திணிக்கப்படுது. அதாவது நீங்கள் என்ன பண்ணாலுமே அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அதுலேயும் சோஷியல் மீடியாவில் சொல்லவே வேணாம். நீங்கள் கனடாவில் இருக்கீங்க, அதுவும் ஒரு வெள்ளைக்காரனா இல்லை அப்படின்னாலே நீங்கள் செத்தீங்க, அந்த அளவுக்கு ஹேட் கமெண்ட்ஸ் உங்கள் மேலே வரும். அதில் ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி தான் வந்து Public Health Agency of Canada. இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கிட்ட உருவாக்கப்பட்டது. அதாவது சார்ஸ் அவுட் பிரேக் உலகம் ஃபுல்லாக வந்துச்சு. ஸோ அதனால் கிரியேட் பண்ண ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி. இந்த ஏஜென்சியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்த்தி லிவிங் வந்து ப்ரொமோட் பண்ணுறது, அப்புறம் ஏதாவது ஹெல்த் டிசாஸ்டர் நடக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுறது, அப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது, எல்லாரையுமே சேஃப் கார்டு பண்ணுறது தான் இதோட வேலையே. இந்த ஏஜென்சியில் கிட்டத்தட்ட கடைசி அஞ்சு வருஷத்துலேயே நாலு பிரசிடென்ட் பார்த்துட்டாங்க. இப்போ கடைசியாக ஜூன் இருபத்தொன்னாம் தேதி ஒரு புதிய பிரசிடென்ட் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஆட்டோவால பிறந்த நான்சி ஹவாசா. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஜாப் அணிஞ்சிருக்கிற முஸ்லீம். ஸோ அஃப்கோர்ஸ் அந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா இருக்காங்க அப்படின்றதுனால இவங்க போட்டோவை எடுத்து போட்டு அந்த அளவுக்கு பாடி ஷேமிங் மற்றும் இவங்க ஒரு இமிகிரண்ட் அப்படின்ற மாதிரி நிறைய கதைகள் திரிக்கப்படுது. இவங்களுடைய இந்த பிரசிடென்ட் பதவிக்கு பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் டாலர் தராங்க. ஸோ இதுவே நிறைய பேர்ல பொறாமையில பொங்க வச்சிருச்சோ நம்ம. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களே குண்டா இருக்காங்க, அவங்க எப்படி ஹெல்த் அட்வைஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து this is not my Canada anymore, immigrants எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வேலை கொடுத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அவங்க பிறந்ததே ஆட்டோவால தான், இங்கே தான் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் படிச்சிருக்காங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு எதுக்குடா வந்து ஹெல்த் ஏஜென்சியில் வேலை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இதே ஹெல்த் ஏஜென்சியில் வைஸ் பிரசிடென்ட்டாக இருந்திருக்காங்க. ஆனால் இந்த முட்டா பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது எதுவுமே தெரியாது. வெள்ளையா இல்லை அப்படின்னா வந்து நாங்கள் எதிர்ப்போம்.